வாகன விபத்துக்கள் ஏற்பட காரணங்கள் பல இருக்கலாம். ஆனால் தீர்வு என்று பார்க்கும்போது ஒரே ஒரு பரிகாரம்தான், ஒரே ஒரு தாயத்து போதுமானது. எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் இவர் ஒருவரே விபத்துக்களை தடுப்பதில் முன்னுரிமை பெற்றவர். அதோடு ஆயுளையும் நீட்டித்து தருவார். யாருக்கெல்லாம் ஆயுளை நீட்டித்து தருவார் என்றால், கடமைகளை செய்து முடிக்காதவர்கள், அதாவது திருமணம் ஆகாதவர்கள், அடுத்தது திருமணம் ஆகியிருந்தால் அவர்களின் பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய கடமைகளை செய்யாமல் இருப்பவர்களுக்கு இந்த சலுகையை நாம் அந்த தெய்வத்திடமிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். ஒருவேளை விதிப்படி விபத்து ஏற்பட்டாலும் மரணம் வராமல் தடுக்கக்கூடியவர் இவர். சக்கரம் வரைந்து புல்லுருவி மூலிகை வைத்து மந்திர ஜபம் ஜபித்து உடன் அருட்பொருட்களை சேர்த்து தாயத்தாக்கி கொடுக்கிறேன். நீங்கள் செல்லும் வாகனத்தில் கட்டினால் மட்டும் போதுமானது. அதோடு கூட உங்கள் நம்பர் பிளேட்டையும் நம்பர்ஸையும் நீங்கள் வந்து கொஞ்சம் சரிப்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி நம்பரை வந்து மாற்ற முடியாது என்ற பட்சத்தில் நான் அதற்கு ஒரு மாற்று ஏற்பாடு செய்து தருகிறேன். இந்த ரெண்டு விஷயங்களை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும், எந்த ஒரு விபத்திலிருந்தும் நீங்கள் உங்களை தற்காத்து கொள்ளலாம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பி நீங்கள் விவரம் அறிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் வீரமாகாளி அன்னையருள், ஜெய் வராகி அன்னையருள்.